Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து ரொம்பவே சந்தோஷமாக வந்து ரொம்ப நம்பிக்கையாகவே இருக்காங்க. தாத்தா வந்து கேட்குறாங்க, காவேரி இது மறுபடியும் தேவையில்லாத பிரச்சனையில முடிய போகுதுன்னு எனக்கு தோணுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் எந்த பிரச்சனையும் முடியாது, எனக்கு தேவை அவரை வெளியே எடுக்கணும், அதை தவிர வேற எதுவுமே எனக்கு முக்கியம் கிடையாதுன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் பயங்கரமாக வந்து ஷாக்கும் ஆகுறாங்க. என்ன இது இப்படியெல்லாம் வந்து பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே பயங்கர ஷாக்கிங்லேயும் இருக்காங்க. இப்போ உடனே வந்து நம்ம தாத்தா வந்து, காவேரி இது பெரிய பிரச்சனையில முடியும், காவேரி எந்த பிரச்சனை முடிஞ்சாலும் அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது, எனக்கு தேவை என்ன தெரியுமா, அவர் வெளியே வரணும், அதுக்காக நான் என்ன பண்றதுக்கும் தயாராக இருக்கேன்னு சொல்லிட்டுலாம் சொல்றாங்க. இதை கேட்டதுமே வந்து ரொம்பவே பயங்கரமா வந்து வெண்ணிலா வந்து நான் ஒத்துக்கிறேன், என்னெல்லாம் இவங்க பிளான் போட்டாங்களோ அது எல்லாமே நான் எல்லாரும் முன்னாடியும் ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டு வெண்ணிலா வந்து சொல்றாங்க. வெண்ணிலா சொன்னதை கேட்டதும் காவேரி பயங்கரமா சந்தோஷமும் படுறாங்க. காவேரி பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. விஜய் இப்ப வந்து என்ன செய்ய போறாங்க? காவேரி சொன்னதுனால வெண்ணிலாவோட கழுத்துல தாலி கட்டுவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.